தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜெர்மனிக்கு போனோம்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு முதலீட்டாளர்களை கொண்டு வரணும் அப்படின்னா நாங்க பண்ண மாட்டோம். நாங்க என்ன பண்ணுவோம்னா, அங்க போயிட்டு கார் ஓட்டுவோம், இல்லைன்னா புறாக்களுக்கு தீனியை போடுவோம், இல்ல நாங்க உட்காந்து டீ கடையில டீயை குடிச்சிட்டு ஒரு போட்டோ எடுத்து போடுவோம். நீங்க ஏங்க முதலீட்டாளர்களுக்கு போயிட்டு அங்க போய் புறாவுக்கு தீனி போறீங்களா கேட்கக்கூடாது, நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படிங்கிற வகையில ஐயா ஸ்டாலின் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய பழைய காலத்து கார்கள் எல்லாம் பார்த்து புகைப்படம் எடுத்து போட்டுட்டு இருக்காரு, புறாக்களுக்கு தீனி போட்டுட்டு இருக்காரு. ஏய் என்னப்பா இது, தமிழ்நாட்டுல இருந்து முதலீட்டாளர்களை கொண்டு வரதாப்ப நீங்க ஜெர்மனி போனீங்க அப்படின்னா, அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஹே ஏற்கனவே நாங்க சிங்கப்பூர் போனப்ப என்ன பண்ணோம், பொய்யான கம்பெனி பேர 4 பேர் கொடுத்தோமா இல்லையா, அன்னைக்கு நெட்டிசனுக்கு எல்லாம் கலாய்ச்சாங்களே, இந்த வாட்டி நாங்க ஜெர்மனி போயிருக்கோம்டா, ஜெர்மனி போனோம்னா கரெக்டான கம்பெனி பேரை 4 பேர் போடுவோம் அப்படின்ட்டு ஒரு 3 கம்பெனி பேரை போட, அதுல ஒரு கம்பெனி 2000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்னு சொல்ல, இன்னொரு கம்பெனி 1000 கோடிங்க, இன்னொரு கம்பெனி 201 கோடி ரூபான்னு சொல்ல, மொத்தம் 3 கம்பெனி 3 விதமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. இதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியுது, ஏய் இந்த கம்பெனி பேர்லாம் என்னடா நெட்ல விட்டீங்க, அதுக்கப்புறம் நம்ம எடுத்து நீங்க மட்டும் தான் ஃபேக்ட் செக் பண்ணுவீங்களா, நாங்களும் செக் பண்ணுவோம்டா ஃபேக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் எடுத்து ஃபேக்ட் செக் பண்றோம். அதுக்கப்புறம் தெரியுது இந்த கம்பெனி எல்லாம் ஏற்கனவே இருக்கிற கம்பெனி, இவங்க எல்லாம் நம்ம கிட்ட பொய் சுத்திட்டு இருக்காங்க. ஹே ஜெர்மன் அப்ப நீ போனது வந்து முதலீட்டாளர்களை இழுக்கல, நான் இப்ப சொன்னேன், நான் உன்கிட்ட முதலீட்டாளர்களை ஈர்க்க போயிருக்கேன். யாருக்காக, தமிழ்நாட்டுக்காகவா இல்ல எனக்காகவான்னு உங்ககிட்ட சொன்னா சொல்லல. எப்படின்னா இதெல்லாம் என்னத்த கதையை சொல்றதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியுது இந்த 3 கம்பெனியும் ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் தான். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய தொழிற்சாலைகளை வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ண, இந்த எக்ஸ்டெண்ட் பண்றதுனால அங்க இருக்கக்கூடிய வருமானத்தை வந்து நாங்க இழுத்துட்டு வர போறோம், கிட்டத்தட்ட ஒரு 6000 பேருக்கு நாங்க வேலை வாய்ப்பு கொடுக்க போறோங்கிறாங்க. 6000 பேருக்கா? சரிப்பா 6000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பீங்க, அந்த 6000 பேர்ல எத்தனை பேர் தமிழர்கள்? இப்படிலாம் பேசணும்னா நீ வந்து திராவிட மாடலுக்கு எதிராக பேசணும்னு சொல்லிவிட்டு உன் மேல வழக்கு போட்டுருவேன். என்ன நினைச்சிட்டு இருக்க? நாங்க வந்து எல்லா மாநிலத்துக்காரங்களுக்கும் வேலை கொடுப்போம், ஆனா தமிழன கையை கடைசி வரைக்கும் பிச்சை எடுக்க தான் வைப்போம் அப்படிங்கிற நிலைமையில எல்லா மாநிலத்துக்காரங்களையும் வேலை கொடுப்பாங்க, நம்மளை பிச்சை எடுக்க விட்டுருவாங்க. இதுதான் நீங்க நடந்துட்டு இருக்கு. இப்ப ஜெர்மன் போனாருன்னு நினைக்கிறீங்களே, நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஜெர்மன்ல போயிட்டு முதலீட்டாளர்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டை சொர்க்க பூமியா மாத்த போறாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்ல தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க போறாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒரு இலவம் கிடையாது. ஏற்கனவே இருந்த கம்பெனி, அந்த கம்பெனி எக்ஸ்டெண்ட் பண்றான், அதுக்காக போயிட்டு அங்க உட்காந்துக்கிட்டு புறாவுக்கு திணியை போட்டுக்கிட்டு பழைய காரோட போட்டோ எடுத்துக்கிட்டு பாத்தீங்களா திராவிட மாடல் ஜெர்மனியில வந்து என்ன வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஜெர்மனி தெரியுமா, ஜெர்மனி GERMANI அப்படிம்பாரு. அப்புறம் உடனே ஐயோ தப்பா படிச்சுட்டோமே, ஜெர்மனி தான் கரெக்டா தான் படிச்சிருக்கோம், கரெக்டா தான் எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசுவாரு. இப்படிப்பட்ட முதல்வரை வச்சுக்கிட்டு நீங்க வந்து உலக முதலீட்டாளர்களை கொண்டு வந்துட்டாரு, தமிழ்நாட்டுக்கு பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாருலாம் பேசப்படாது. நாங்க போவோம், போட்டா ஷூட்டு பண்ணுவோம், புறாவுக்கு தீனியை போடுவோம், பல கோடி ரூபாய் பதுக்குவோம், என்ன வேணாலும் பண்ணுவோம். என்ன கேள்வி கேட்கறீங்க நீங்க, இப்படிலாம் கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி முதல்வர் பண்ணிட்டு இருக்காருங்க. என்னங்க நியாயம் அது? அப்ப உண்மையாவே நீங்க முதலீட்டாளர்கள்லாம் போல, முதலீட்டாளர்களை இழுக்க போனா நான் ஏன் முதலீட்டாளர்களை இழுக்கணும்? போனா உண்மையா ஒரு 10 கம்பெனி பேர் சொல்லி, எப்பா இந்த கம்பெனி இத்தனை கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காங்க, இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பெரிய அளவுல தொழிற்சாலைகள் அமையும், இங்க வந்து பலாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லுவோம். ஆனா இவர் போயிட்டு என்ன பண்ணிருக்காரு, போட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. அப்பவே நமக்கு சந்தேகம் வந்துச்சு, என்னடா போனவர் போன வேலையை பார்க்காம வேற ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கும் போது தான் நமக்கு தெரியுது. ஏன்னா வருங்கால சந்ததியினர் சொல்லணுமா இல்லையா, முதல்வர் ஜெர்மனிலாம் போயிட்டு வந்தாருன்னு அவரும் போய் சுத்தி பார்க்க வேணாமா? முதல்வர் பதவியில இருக்கும்போது போனா தானே கவர்மெண்ட் காசுல போக முடியும், சொல்லுங்க. அப்ப அதனால போயிருக்காரு. இந்த சும்மா இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வராரு, அந்த மின்ட்டு கொண்டு வராங்கன்னா நீங்க பேசிட்டு இருக்க கூடாது. இதுதான் கரெக்டா சொல்லிவிட்டான். ஆமா, ஆனா பார்த்தாதான் தெரியும் போது ஏற்கனவே இருந்த கம்பெனியை வந்து தூசி தட்டி எழுப்பி விட்டு நம்ம கிட்ட வந்துட்டு பொய்யா ஊட்டிட்டு இருக்காங்க. அப்ப ஏன் இந்த திராவிட மாடல்னாலே பொய் சொல்லி மாட்டிப்பாங்களோ? பொய்யா பேசி தொலைகிறாங்களப்பா, ஒரு சீட்டை எடுத்து போடுங்கிற மாதிரி இந்த திமுக ஆட்சி அமைஞ்சதுல இருந்து வாயை திறந்தாலே பொய்யாதான் பேசுறாங்க. ஏதாவது ஒன்ன உருப்படியா உண்மையா பேசி, இது மக்களுக்காக நாங்க செஞ்சிருக்கோம், இது மக்களுக்காக நாங்க கொண்டு வந்திருக்கோம், இது மக்களுக்கான திட்டம். இப்ப 1000 ரூபாய் மகளிர்களுக்கு கொண்டு வந்தாங்க, அனைத்து மகளிர்களுக்கும் 1000 ரூபாய்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, தகுதி வாய்ந்த மகளிர்களுக்கு. அந்த தகுதியை இவங்க எப்படி தீர்மானிச்சாங்கன்னு தான் தெரியல. அப்படிதான் இது வந்து ஜெர்மன் பயணமும். நாங்க முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்குன்னு போவோம், ஆனா அங்க போனோடனே ஏற்கனவே இருந்த 4 கம்பெனியில இந்த நார்டெக்ஸ், அப்புறம் இன்னும் 2-3 கம்பெனி வாயிலேயே வரலங்க, அது எப்படி படிக்கணும்னு தெரியலங்க, நீங்களே வேணா படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. அந்த கம்பெனி எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு 2000 கோடி ஒண்ணு, 1000 கோடி ஒண்ணு, 201 கோடி ஒண்ணுன்ட்டு கதை விட்டுட்டு திரியிறாங்க. இதெல்லாம் எங்க போய் சொல்றது? ஏய், இது வந்து 2025 இது வந்து 1947 இல்ல 1987 கிடையாது. நீங்க சொல்றதெல்லாம் பொய்யை நம்பிக்கிட்டு இந்த மக்கள் வாக்கு செலுத்திக்கிட்டு இணையதளங்களை போய் தேட முடியாதுன்னு. இப்ப எல்லாத்தையுமே இணையதளத்தை தேட முடியுது. நீங்க சொல்ற ஒரு கம்பெனி பேர் கொடுத்தீங்களா, இந்த கம்பெனி இருக்கா இல்லையா Tamil Nadu ல, எப்ப உண்மையா வந்துச்சு, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கான், எத்தனை பேர் அங்க தமிழ்நாட்டுக்காரன் வேலை பார்க்கறான்னு எடுத்துட முடியும். நீங்க என்னன்னா இன்னும் பொய்யை சொல்லிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இன்னமும் டோக்கன் கொடுக்குற சிஸ்டம் நினைச்சிட்டாங்க போல, திருமங்கலம் ஃபார்முலா மாதிரி மக்களை ஏமாத்திக்கிட்டு ஜெர்மன் போறோம், முதலீட்டாளர்களை கொண்டு வரோம்னு. என்னத்த சொல்ல, Tamil Nadu இல்ல ஒட்டுமொத்த இந்தியாவும் காரித்து போகுது திராவிட மாடலை. இணையதளம் முழுக்க எங்க போனாலும் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கான். அந்த லட்சணத்துல முதல்வர் ஸ்டாலின் அவர் இருக்காரு. Tamil Nadu ல என்ன நடக்குதுன்னு தெரியல. இப்ப இங்கதான் அங்க போயிட்டாருல ஜெர்மனு, Tamil Nadu ட்டை பத்தி குற்றுவாரு. ஆனா உடனே ஒரு செய்தி போடுவான், மழை பெய்ய போகிறது, ஜெர்மனியிலிருந்து முதல்வர் தொடர்பு கொண்டு அதிகாரிகளிடம் சொன்னாராம், மழை வந்துச்சுன்னா எல்லாம் கரெக்டா பாத்துக்கணும்ப்பா அப்படின்னு. அவருன்னு நினைச்சிருப்பாரு, ஏ நான் பிளைட்ல போகும்போது 2 மழை பார்த்தேன், ஏ 2 நான் ஊர்ல அங்கேயே நிக்குது, ஏ இது என்னடா மழைன்னு கேட்டேன், தலைவரே அது மழை இல்ல மழைன்னு சொன்னா, ஓ மழையா, இதை தான் நம்ம கேரளாவுக்கு வெட்டி ஏற்றுமதி பண்றோமோ அப்படின்னு நினைச்சிட்டு போயிருப்பாரு போல. என்ன இலவு ஆச்சே தெரியல. இந்த ஆட்சிக்கு சீக்கிரமா ஒரு முடிவை கட்டினாதான் நம்ம உருப்பட முடியுங்கிற மாதிரி என்னத்த சொல்ல. பாப்போம், மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.